குபேரப்பட்டு வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ நீதா அம்பானி அவங்க கட்டின சாரி பிரைஸ் வந்து எட்நூத்தி ஐம்பது ரூபா தான்.
ஸ்டார்டிங் முந்நூற்றம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ஆகுது. பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா மட்டும்தான். ஆரணி சாஃப்ட் சில்க்கு பாருங்க, எட்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். இது அறுநூத்தம்பது மட்டும்தான்.
ம்
பாருங்க, காதி காட்டன் பாத்தீங்கன்னா ஐநூறுரூவா மட்டும்தான்.
தீபாவளிக்கு நம்ம கடையில ஆஃபர் ஏதாவது கொடுப்பீங்களா?
ஆஃபர் இருக்குன்னா.
ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம இளம்பிள்ளையில லொக்கேட் ஆயிருக்க எஸ்பி ராஜ் டெக்ஸ்க்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா குறைஞ்ச விலையில இருந்து நம்ம வந்து வேஷ்டி ஷர்ட், நம்ம சாரீஸ் எல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். சோ அதை பத்தின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல நம்ம கடையோட உரிமையாளர்கிட்ட நம்ம டீட்டெயிலையும் கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நம்ம கடையோட பேர் பார்த்தீங்கன்னா எஸ்பி ராஜேஷ், salem Elampillai யில் இருக்குன்னா.
ம்
இப்போ நாம லோ பட்ஜெட் பட்டு சாரி பார்க்க போகிறோம்.
ம்
பாருங்க, பூந்தமிழ் பட்டு சாரி.
ம்
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா மட்டும்தான்.
ம் ம்
ஆரணி சாஃப்ட் சில்க்கு இது பாருங்க, எட்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். இது அறுநூற்றம்பது மட்டும்தான்.
ம் இருக்கிறதுலே குறைஞ்ச ரேட்டுக்கு எந்த சாரி நீங்க கொடுக்குறீங்க?
குறைஞ்ச ரேட்டு அப்படின்னா பூந்தமிழ் பட்டு சாரி தானே.
ஆங்க, முந்நூற்றம்பது ரூபாயில ஸ்டார்டிங் ஆகுது.
ஸ்டார்டிங் முந்நூற்றம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ஆகுது. ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம்னா பூந்தமல்லி தானே?
இது எல்லாமே கலர்ஸ் தான். யூனிஃபார்மாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே.
அதே மாதிரி இது பாருங்க, காதி காட்டன்.
ம்
இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா மட்டும்தான்.
ஐநூறு ரூபாய்ங்களா?
ஆமாம், சாஃப்டாக இருக்கும்,
ஆ, நல்லா குவாலிட்டியா இருக்கு.
குவாலிட்டியாக இருக்கும்.
ம்
ஆமாம், இது பாருங்க, மல்மல் காட்டன்.
இதோட பேர் மல்மல் காட்டன். வீட்டில் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இந்த டைப் ஆஃப் சாரி வந்து இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட பிரைஸ் வந்து வெறும் அறுநூத்தம்பது தான்.
இது பாருங்க, நீதாம்பான் சாரி.
ஸோ நீதா அம்பானி அவங்க கட்டின சாரி டிஷ்யூ டைப்ல இருக்கு, நல்லா கொஞ்சம் சாஃப்ட் டைப்ல இருக்கு. ஸோ இதோட பிரைஸ் வந்து எட்நூத்தி ஐம்பது ரூபா தான். ஆனா இதெல்லாம் என்ன கலெக்ஷன் தான்?
இது பார்த்தீங்கன்னா குபேரப்பட்டு சாரி, வெறும் அறுநூத்தம்பது ரூபா மட்டும்தான்.
ம்
பாருங்க, உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். இது பாருங்க, முந்தி சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வந்துடும்.
நல்ல குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். குபேரப்பட்டு வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
கிராண்டாக இருக்கும். பார்டர் பெரிய பார்டரோட ப்ளவுஸில் இந்த ஒர்க் வந்துடும். கைக்கு நீங்கள் வேணால் இந்த மாதிரி டிசைன் வச்சு தச்சிக்கலாம்.
ஆ
இந்த உள் சுத்து மட்டும் உங்களுக்கு சாதா வந்துடும்.
ஓகேண்ணா.
மற்றபடி சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வந்துடும்.
ஸோ ஒரு நல்ல கலெக்ஷன்ஸ். ஸோ குபேரப்பட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணி இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் இந்தியா இவங்க வந்து ஷிப்பிங் பண்றாங்க.
இது பாருங்க, நீத்தாம்பானிலே கொஞ்சம் லோ பட்ஜெட்டு. இது பாருங்க, எழுநூற்றம்பது ரூபா வரும். பெரிய பார்டராக பிக் பார்டரோட வந்துடும். டிஷ்யூ டைப் தான் இதுவும். அதுலேயே கொஞ்சம் லோ பட்ஜெட்.
ம் ஸோ நீதா அம்பானில இன்னொரு டைப்பு.
இப்போ இது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சாமுத்திரிகா பட்டு சாரி. இதில் பாருங்க, கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்கு.
ம் ம்
ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ம்
பாருங்க, இது வந்து பிளவுஸு. இது பாருங்க முந்தி சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பார்டர் உங்களுக்கு கோட்டஞ்சு பார்டராக வந்துடும். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது மட்டும்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹை ரேட்டில் சாமுத்திரிகா பட்டுலேயே வந்து கோட்டஞ்சு கோர்வையிலே வந்து பாருங்க இருக்கு.
ம் ம்
இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஐயாயிரம் வரலும் போயிட்டு இருக்கு.
ம்
நம்ம ரெண்டு ஐநூறுக்கு தரோங்க.
ரெண்டு ஐநூறுக்கு.
ரெண்டு ஐநூறு. சாமுத்திரிகா பட்டுலேயே ஆல் செட் எலக்ட்ரானிக் சக்காடோட ஓடுறதுங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க முந்தி, இது வந்து பிளவுஸு ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும்.
ம் சாரி ஃபுல்லாக நல்ல ஒரு டிசைனிங்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து சாமுத்திரிகா பட்டில் இருக்கிற இன்னொரு ரகம். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வருது. வெளி மார்க்கெட்ல ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்க வேண்டிய ஒரு புடவைய நம்ம இங்க வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கே நம்ம வாங்கிக்க முடியும்.
மயில் பட்டு சாரி.
ஸோ மயில் பட்டு சாரி. ம்
இது ஆயிரத்தி எட்நூறு வரலும் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்குது.
ம்
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மட்டும்தான்.
ம் ம்
முந்தி பிளவுஸ் பாருங்க, உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்டாக வந்துடும்.
ஓகே.
கண்டிப்பானா இதில் யூனிஃபார்ம் என்னாலும் கிடைக்கும்.
ஆ ஆ
அடுத்து சில்வர் பட்டு சாரி பாருங்க. ஜரிகை ஃபுல்லாக உங்களுக்கு பார்டரு, சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு சில்வராக வந்துடும்.
ஆ சில்வர் பட்டு சாரி.
பாருங்க, முந்தி இந்த மாதிரி கிராண்டாக வந்துடும்.
ம்
ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும்.
ம் ம் ஓகே.
சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும்.
ஆயிரத்தி ஐநூறுரூபா புடவை ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறாங்க. தீபாவளிக்கு நம்ம கடையில் ஆஃபர் ஏதாவது கொடுப்பீங்களா?
ஆஃபர் இருக்குன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த ஆஃபர்லாம் நம்ம போட்டுடலாம்.
ஆ ஓகேண்ணா. ஸோ தீபாவளி வரும்போது இந்த கடையில ஆஃபர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தீபாவளி வரும்போது நீங்க அந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி ஆஃபர்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா ஆர்டர் பிரைஸ் பண்ணிக்கோங்க.
அதே பாருங்க, ஃபேன்சி பட்டு சாரி.
ம்
இதனோட ரேட்டு எழுநூற்றம்பது ரூபா மட்டும்தான்.
ம் ம்
பாருங்க, இது முந்தி முந்தியில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லேஸ் ஒர்க் வந்துடும்.
ம் லேஸ் ஒர்க்கோட.
ஆமாம், ப்ளவுஸ் பாருங்க இந்த மாதிரி வந்துடும். சாரி ஃபுல்லாக உங்களுக்கு மாதிரி இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும்.
ஓகே.
இருக்கு எல்லாமே இதே சாரி தான்.
நிறைய கலர்ஸ் இங்க இருக்கிறது எல்லாமே இந்த சாரி தான். இதுல இருக்கிறது எல்லாமே எழுநூத்தம்பது தானா?
எழுநூற்றம்பது மட்டும்தான்.
ஓகே. ஸோ எழுநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம கடையில சேல்ஸ் பண்றாங்க. ஸோ நீங்க இந்த புடவை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல பாக்குற நம்பருக்கு கண்டிப்பா கால் பண்ணுங்க.
அடுத்து நான் பார்த்தீங்கன்னா கல்யாணி காட்டன்லேயே நம்ம கட்டன் செக்குடு டைப்.
ம்
ரொம்ப இது மிக மிக ட்ரெண்டிங்கான கலெக்ஷன், மிக மிக குறைஞ்ச ரேட்டில் தரோம்.
ம்
எட்நூற்றம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் தரோம். பாருங்க, இந்த மாதிரி வந்துடும்.
ஆ
பார்டர் ஃபுல்லாக கோட்டஞ்சி, முந்தி உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி உங்களுக்கு செக்கு டைப்பில் வந்துடும்.
ஓகே ஓகே. கல்யாணி காட்டன் எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இங்க வந்து சேல் பண்றாங்க.
செக்குடு டைப்பு. இது வந்து நார்மல் டைப்பு.
ஆ ஓகே.
இதில் புட்டா ஒர்க் வந்துடும்.
நடுவுல வந்து பாத்தீங்கன்னா புட்டா ஒர்க்கு, ஃப்ளவர் மயில் பொம்மை போட்டிருக்கும் நடுவுல.
புட்டா ஒர்க் வந்துடும். ஆ இந்த மாதிரி.
இது என்ன பிரைஸ் வருது? இது
இதெல்லாம் ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா மட்டும்தான்.
ஓகே. இது வந்து எட்நூத்தி ஐம்பது, இது எழுநூத்தி ஐம்பது.
எழுநூற்றம்பது.
நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியான சாரிகள் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், ஸோ செக்குடு வந்து பாத்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் வந்து சேல் பண்றாங்க. இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்க வேணுங்கிறீங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பா கால் பண்ணி டீட்டெயிலை ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் என்ன ரகம்னா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி காட்டனு. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா மட்டும்தான்.
ம் ம் ஓகே ஓகே.
மார்க்கெட்டில் ஆயிரத்தி இரநூறுவா வரலும் இந்த சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ
நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறதுனால நம்ம கம்மி ரேட்டுக்கு தரோம்.
ஆ
நீங்கள் சிங்கிள் பீஸ் கேட்டாலும் நம்ம கொடுத்துடலாம்.
ஸோ இந்த மகேஸ்வரி சில்க் காட்டன் வந்து இவங்களே வந்து உற்பத்தி பண்றதுனால இதை வெறும் எட்நூறு ரூபாய்க்கு இவங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில நீங்க வாங்குனீங்க அப்படின்னா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்க வாங்க வேண்டியது இருக்கும். ஸோ நம்ம ஹோல்சேல் கடையில நீங்க வந்து வெறும் எட்நூறு ரூபாய்க்கு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா எங்க இருந்தாலும் சரி, நீங்க ஒரு பீஸா வேணாலும் சரி, பத்து பீஸா வேணாலும் சரி, நீங்க கண்டிப்பா ஆர்டர் பண்ணிக்க முடியும். கலர்ஸ் வந்து பிளாக், ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா கத்திரி ப்ளூ இருக்காங்க. அங்க பாருங்க, பிங்க் அண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரே அண்ட் ப்ளூ. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல கலெக்ஷன்ஸா இருக்குது.
இதில்
பார்க்கவும் நல்லா குவாலிட்டியா இருக்கு.
இருபது இருபது இருபத்தஞ்சி கலர்ஸ்க்கு மேலே இதில் அவைலபிளாக இருக்குது.
ஓகே
நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டாலும் நம்ம கொடுத்துடலாம். நீங்கள் ஒரே கலரில் எனக்கு எத்தனை பீஸ் வேணும் அப்படின்னு ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. சரிண்ணா, நீங்க வந்து நிறைய சாரீஸ் நீங்க வந்து காட்டிட்டீங்க.
ஓகே.
எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தேவைப்படுற மாதிரி வேஷ்டி ஷர்ட்.
அண்ணா, நம்ம மாதிரி ஆளுங்களுக்கு நம்ம பிரத்யேகமாக தயார் பண்ணது பாருங்க.
ம் ம் இது
வேட்டி ஷர்ட்டு பாருங்க, மேட்சிங்கா ஷர்ட்டுக்கு மேட்சா நம்ம வேட்டியில் இந்த லைனிங் வந்துடும். என்னோட ரேட் பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பது மட்டும்தான்.
அறுநூத்தி ஐம்பது மட்டும் தானா?
அறுநூத்தம்பது மட்டும்.
ஓகே.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு காம்போவாக வேணும், லேடிஸ்க்கும் இதில் நம்ம வேணும், மேட்சிங்காக வேணும் அப்படின்னா இப்படி கொடுத்துடலாம்னு வைங்க.
ம் ஆமா ஆமா. ஆ ஓகே, காம்போ பேக்கா கொடுக்குறீங்க.
காம்போ பேக்கே கொடுக்குறோம்.
எவ்வளோண்ணா காம்போ பேக் எவ்வளோண்ணா?
நான் இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாங்க.
ஸோ நம்ம ஒரு வெட்டிங் போறோம் அப்படின்னா யூனிஃபார்மா நம்ம ட்ரெஸ் எடுக்கணும்னா இவங்க கிட்ட வந்தோம்னா வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கே ஒரு காம்போ பேக்கில் நம்ம ஒரு ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்க முடியும்.
இப்போ பாருங்க, நாம் பார்க்குறது பெரியவங்களுக்கு வேட்டி ஷர்ட்டு, குட்டீஸ்க்கு.
ஆ ம் குட்டீஸ்க்கு. ஆ
அதே மாதிரி பாருங்க லேடிஸ்க்கு மூணுமே காம்போவாக கொடுக்குறோம்.
இது மூணுமே காம்போவா கொடுக்குறீங்களா? ஸோ மூணுமே சேர்த்தா எவ்வளோக்கு கொடுக்குறீங்க?
உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு தரோம்.
ஒரு ஃபேமிலியில ஃபங்க்ஷன் வருது. ஸோ நம்ம யூனிஃபார்மா ட்ரெஸ் கலெக்ஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பா இவங்க கிட்ட வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வேட்டி ஷர்ட், சாரீஸ், குட்டீஸுக்கு தகுந்த ஷர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
நான் பட்டு வேஷ்டி செட் இருக்கு, மாப்பிள்ளை கட்டுற மாதிரியே பாருங்க.
ம்
பட்டு வேஷ்டி அப்படியே நம்மகிட்ட இருக்கு.
ஆ ஆ ஆ
ஒயிட்ல வேணாலும் எடுத்துக்கலாம். இதே பாருங்க, முகூர்த்தத்தில் கட்டுற போது மேக்சிமம் இந்த ஒயிட்டு தான் கட்டுவாங்க.
ஆஹா சூப்பர்ண்ணா சூப்பர்.
பாருங்க
ஸோ வந்து மாப்பிள்ளை ஷர்ட் வெறும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. ஹோல்சேல் ரேட்டு தான். இந்த மாதிரி எங்க வீட்டு ஃபங்க்ஷன்லேயே நான் வாங்கியிருக்கேன். ஒரு மூவாயிரத்துக்கு மேல தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். பட் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுங்கிறது இப்போ நான் வந்து புதுசாக கேள்விப்படுறேன். இந்த கடையில பாத்தீங்க அப்படின்னா காம்போ ஆஃபர்ஸ் விடுறாங்க.
பாருங்க, இதுக்கு மேட்சா காம்போ. இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரும். பாருங்க, இந்த மாதிரி காம்போவாக கொடுத்துடலாம்.
வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாயிலேயே ஒரு மாப்பிள்ளை ஒரு பொண்ணுக்கான வேட்டி shirt, sarees. So combo pack இதை விட வேற எங்க கிடைக்கும்? இப்போ இதுல சாரீ இருக்கிற கலெக்ஷன் இருக்கு. கஸ்டமர்ஸ் வந்து வேற கலெக்ஷன்ஸ் கேட்கறாங்க, நியூ கலெக்ஷன்ஸ் கேட்கறாங்க. அது உங்ககிட்ட எதிர்பார்க்க முடியுமா? இல்ல இதுல இருக்கிறது மட்டும் தானா?
கண்டி கண்டிப்பாண்ணா நம்ம அப்பப்போ வர கலெக்ஷன் நம்ம தறியிலேருந்து வரதெல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணி வித்துட்டே தான் இருக்கிறோம்.
ம்
நீங்கள் கேட்கக்கூடிய கலெக்ஷன் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணனீங்க அப்படின்னா அதர் கலெக்ஷன் தான் நமக்கு இருந்தாலும் நம்மகிட்ட அது ஸ்டாக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தருவோம், இல்லை ரெடி பண்ணி தருவோம்.
ம்
ஒரு சில கலெக்ஷன் வந்து நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னா அது கிடைக்காது.
ம்
மற்றபடி ரன்னிங்கில் இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே கொடுத்துடலாம்.
ஸோ நம்மளோட எஸ்பி ராஜ் டெக்ஸ்ட்ல நீங்க எதிர்பார்க்கிற சாரீஸ் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
ஆனால் சில்வர் ஸ்டோன் ஒர்க் சாரி நார்மலாக வீட்டு யூஸ் கட்டிக்கலாம்.
ஆ ஆ
இதில் பாருங்க, கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது.
ஆ
ஒரு பதினஞ்சு கலர் இருக்கும். டிசைனும் உங்களுக்கு வேறு டிசைன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா அறுநூறுவா மட்டும்தானா?
வெறும் அறுநூறு ரூபாய் தானா?
வெறும் அறுநூறுவா மட்டும்தான்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
மார்க்கெட்டில் எட்நூறுரூவா போகுது.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்க கடையில் நாங்கள் எதிர்பார்க்க முடியும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
சூப்பர்ண்ணா.
இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கேரளா காட்டன் சாரி.
ஆ
நிறையா பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒர்க் மட்டும்தான் போட்டிருப்பாங்க.
ம்
எம்ப்ராய்டிங்கில் நம்ம ஃபுல் ஒர்க் போட்டிருக்கிறோம்.
ம் ம் ம்
முந்தி சாரி ஃபுல்லாக வரும், உள் சுத்துக்கு மட்டும் வராது. மற்றபடி இதில் பாருங்கள், டிசைன் வெவ்வேறு டிசைனில் நம்மகிட்ட நிறையா இருக்குது.
ம் ம்
நீங்கள் இந்த காட்டன் சாரி வேணாலும் கேரளா காட்டன் சாரி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்
இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது மட்டும்தான்.
வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கேரளா சாரி பாருங்கப்பா, நல்ல ஒரு டிசைனோட இருக்குல்ல.
ஐநூற்றம்பது மட்டும்தான்.
ஸோ நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு சாரி கலெக்ஷன்ஸ் தென் வந்து வேட்டி ஷர்ட்டு, குட்டீஸுக்கு தகுந்த வேட்டி ஷர்ட் வேணும் அப்படின்னா நம்மளோட எஸ்பி ராஜ் டெக்ஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க ஒரு பீஸ்னாலும் சரி பத்து பீஸ்னாலும் சரி நீங்க ஆர்டர் சொன்னீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாள்ல உங்களுக்கு வந்து டெலிவரி ஆயிரும். So all over Tamil Nadu, all over India எல்லா இடத்துக்கும் வந்து இவங்க வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட கடைகள்ல நீங்க எதிர்பார்க்குற கலெக்ஷன்ஸ் இருக்கும். வேற கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பா இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இவங்க கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டாக் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ சாரி கலெக்ஷன்ஸ் நல்ல ஒரு பண்டிகைக்கு தகுந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட எஸ்பி டெக்ஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.